Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான டிபன் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே அருமையாக இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி நம்ம வறுத்து சேர்க்கும் போது தான் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது ட்ரையாகவே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டாலே ஒரு சிறு கசப்பு தன்மை வரும். இப்போ இது கூடவே பார்த்தீங்களன்னா ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம ட்ரையை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. மிதமான தீயில வச்சு இதை நம்ம வறுத்து விடலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும். பாருங்க, இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமா வந்து கருவேப்பிலைய சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். பாருங்க, நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இதை நல்லா நம்ம ஆற விட்டு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, லெமன் சாதத்துக்காக நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ 6-7 பச்சை மிளகாய் வந்து நீங்க எவ்வளவு சாதம் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல வந்து எடுத்துக்கோங்க. நான் இது போல நான் கீரி எடுத்து வச்சிருக்கேன். 7-8 வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு இஞ்சி, இது ரெண்டும் சேர்த்து வந்து நம்ம கொஞ்சம் கொர கொரப்பா வந்து நசுக்கி எடுத்துட்டு வந்துடலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இப்ப இதை வந்து நசுக்கி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, பூண்டு இஞ்சியும் இது போல கொர கொரப்பா இடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாங்க. கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு வந்து ஆயில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்க தேங்காய் எண்ணெயில சேர்த்தா கூட ரொம்ப டேஸ்டியா தான் இருக்கும். கொஞ்சம் அதிகமான எண்ணெய் வந்து சேர்த்துக்குங்க, அப்பதான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். அதுக்குள்ளார பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கேங்க. முந்திரி பருப்பு வந்து நீங்க அதிக அளவு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாங்க. இது கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப சிம்மில் வச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம எடுத்துடலாங்க. அதிக நேரம் வந்து நம்ம இதுல விட்டோம்னா கருகி போயிடும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வராது. இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அதே எண்ணெயில வந்து நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அப்போ அது கூடவே வந்து நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். மிதமான தீயில வச்சு இதை வந்து வறுத்து விடுங்க. பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க இன்கிரீடியன்ஸ் எல்லாம் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விடலாம். இப்போ ஃபிளேவருக்காக வந்து நம்ம வரமிளகாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சாதத்துல உப்பு போட்டு தாங்க வடிச்சிருக்கேன். அதனால நீங்க வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு 3 லெமன் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. அது கொட்டைகள் இல்லாம இது போல வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த கொட்டைகள் வந்து சேர்க்கக்கூடாது, கசப்பு தன்மை வந்துடும். இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம லெமனை சேர்த்த பிறகு ஜஸ்ட் ஒரு 1 மினிட் தாங்க இதுல இருக்கணும். இப்ப நம்ம இது தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்க, சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியா வடிகட்டி நான் எடுத்து வச்சிருக்கேன். சாதம் வந்து நல்லா வெந்தும் வந்திருக்கணும், இது போல உதிரியாவும் இருக்கணும். அப்பதான் வந்து தொண்டையில விற்காம நம்மளால வந்து நல்லா வந்து சாப்பிட முடியும். இப்ப இது கூடவே பாத்தீங்களா நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சிருக்க வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாங்க. நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க பாருங்க, நம்ம சேர்த்து வச்சிருக்க பொடியும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதிகமாக இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. நான் தேவையான அளவுக்கு தான் கரெக்டாக வந்து செஞ்சுருக்கேன். அதனால வந்து எல்லாமே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலாவை இது கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, எல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. அருமையான லெமன் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது சீக்கிரமா கெட்டும் போகாது. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நீங்க தேவைப்பட்டா கொத்தமல்லி இலை கூட நீங்க போட்டுக்கலாங்க. அருமையான லெமன் சாதம் வந்து ரெடி. அருமையான இந்த லெமன் சாதம் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.